அதற்கு தகுந்த காரணங்களை, காரியங்களை, தவறுகளை சுட்டிக்காட்டும் போது அவர்களால் மறுக்க முடியவில்லை என்ற உண்மை இன்றைக்கு நிதர்சனமாக தெரிகிறது. இது இன்றைக்கு இருக்கிற நிலை. இது மக்களுக்கு சென்றடைய வேண்டும். இந்தியாவில் பல்வேறு நிலைகளில் BJP அரசு மக்களுக்கு எதிராக நடப்பதை ஒரு பக்கம் சொல்லுகிற அதே நேரத்தில் நம்முடைய உரிமை, சுதந்திர நாட்டில் உரிமை, வாக்குரிமை, அந்த வாக்குரிமையும் இன்றைக்கு திருடி நான் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் நான் முடிவெடுக்க முடியாத நிலையில் இந்த நாடு இருக்கிறது.
Received 150 rupees on Google Pay for business.
தமிழ்நாட்டில்
அது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது என்று நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். எங்களுடைய இந்தியா கூட்டணி தலைவர்கள் அதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். தமிழ்நாடு முதல்வர், காங்கிரஸ் தலைவர் மற்றும் எங்களுடைய தோழமை கட்சிகள் அதற்கான முனைப்பான முயற்சியை நாங்கள் எடுப்போம். தமிழ்நாட்டில் அந்த வாக்கு திருட்டு நடைபெறாமல் பார்த்துக் கொள்வதற்கு ஒரு கருவியாகத்தான் இப்பொழுது காங்கிரஸ் கட்சி இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறது. எங்கள் தோழமை கட்சி நடத்துகிறது.
சார்,
தேர்தல் ஆணையம் வந்து
தமிழ்நாட்டில் ஏதாவது
அதிமுக.
அபிடவிட் தாக்கல்,
நடந்திருக்கா?
ஒன் பை ஒன்,
தேர்தல் ஆணையம் வந்து அபிடவிட் தாக்கல் பண்ண சொல்லுது. அந்த குற்றச்சாட்டு உண்மை இருக்கும்னா அபிடவிட் தாக்கல் பண்ண வேண்டியதானே? தேர்தல் ஆணைய விதியும் சட்டமும் அப்படிதான் சொல்லுகிறதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனா ஏன் செய்ய மாட்டேன்றாங்க?
ஒரு நிமிஷம். நான் உங்ககிட்ட, உங்களுக்கு தெரியுமா அது நான் சொல்கிறேன், காங்கிரஸ் தலைவர் சொல்கிறாரு, தேர்தல் ஆணையத்தில் அப்படி விதியே கிடையாது. ஒரு எதிர்கட்சியை தலைவரை அஃபிடவிட் ஃபைல் பண்ணுங்க, நீ குற்றச்சாட்டு வைங்கன்னு சொல்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் அதிகாரம் கிடையாது. முதல்ல தேர்தல் ஆணையம் என்பது எல்லாருக்குமான ஆணையம் இருக்க வேண்டும். குற்றச்சாட்டுகள் வந்தால் அதற்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லணும். ஆனால் ஒரு அரசியல் கட்சியை சொல்வதைப் போல அந்த தேர்தல் ஆணையர் பேசுவது ஏற்புடையது அல்ல. ஒன்று, தலைவர் ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர் மட்டுமல்ல, இந்தியாவின் பாரம்பரியமான காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர். அவருக்கு வரலாறு தெரியும், சட்டம் தெரியும், மக்களை புரிந்து கொண்டிருக்கிறவர் மட்டுமல்லாமல் சட்டத்தின் ஊடே தான் இந்த எல்லாம் சொல்றார். இப்போ நாடாளுமன்றத்தில் சொல்றார், மக்கள் சொல்றார். ஆனால் நாடாளுமன்றத்தில் நாட்டுடைய பிரதமர் வந்து ராகுல் காந்தி சொல்வதில் குற்றம் இருக்கிறது, தவறு இருக்கு சொல்ல முடியல. ஒரு பிஜேபி தலைவரால் சொல்ல முடியவில்லை. ஒரு தேர்ந்தெடுக்கப்படாத ஜனநாயகத்தை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையத்துடைய தலைவர் அவர் அஃபிடவிட் பண்ண சொல்றது ஜனநாயகத்தை ஏற்புடையதல்ல. இதுதான் உண்மை.
உச்ச நீதிமன்றத்துக்கு போன பின்னால் உச்ச நீதிமன்றம் நீக்கப்பட்ட வாக்காளர்கள் எல்லாம் ஆன்லைனில் வெளியிடுங்க, நீங்க ஆதார் கொண்டு வந்து மீண்டும் இணைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்குது. இப்போ அதற்கான வாய்ப்புகள் தரப்பட்டிருக்குது. அதுல நீக்கப்பட்டவர்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் தரப்பட்டிருக்குது இல்லைங்களா? அது இல்லை, அது சரியான நடைமுறை தானே அது. அப்போ செய்யலாம் இல்லை? அது
உச்ச நீதிமன்றத்தில் எங்களுடைய கோரிக்கை, மக்கள் மன்றத்தில் ராகுல் காந்தி வைத்த கோரிக்கை ஏற்கப்பட்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது.
அதான் ஏற்கப்பட்டிருக்குது. அதுதான்
அதன் வழியாக இப்பொழுது ராகுல் காந்தி இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்த காரணத்தால் 60 லட்சம் பேர் நீக்கப்பட்டவர்கள் திருந்தி வாக்காளர் மாறுகிற வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தது காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் எங்கள் தோழமை கட்சி தலைவர்களும் நடக்கிற போராட்டம் காரணமாகத்தான் அதை புரிந்து கொண்டு உச்சநீதிமன்றம் சட்டத்தின் வழி நிற்கிறது. உச்சநீதிமன்றத்தின் ஆணையை நாங்கள் மதிக்கிறோம், வரவேற்கிறோம். ஆகவே இந்த வாய்ப்புகளை கொடுத்தது யார்? காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி இந்த பிரச்சனையை மக்களுக்கு கொண்டு வராமல் இருந்திருந்தால் உச்சநீதிமன்றத்துக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, மக்களுக்கும் வாய்ப்பில்லை. இந்த உண்மையை நாட்டு மக்களுக்கு சொல்வது எங்கள் கடமை.
என்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் சட்டத்தை திருத்தி உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு பதிலாக தன்னுடைய கேபினட்டை சேர்ந்த ஒருத்தர் கொண்டு வரலான்னு போது அப்ப நீங்க நம்பிக்கை இழந்துட்டீங்களா? இந்திய எலெக்ஷன் கமிஷன் பேர்ல நம்பிக்கை இழந்துட்டீங்களா? இது முறைகேடுக்கு துணை போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
இந்தி உறுதி. நல்ல கேள்வி கேட்டீங்க, சந்தோஷம். நாங்கள் முதல்ல இருந்து சொல்றது அதானே. உச்ச நீதிமன்ற நீதிபதியும் எதிர்க்கட்சி தலைவரும் பிரதமரும் இணைந்து எடுக்க வேண்டிய முடிவை உச்ச நீதிமன்ற நீதிபதியை நீக்கிவிட்டு தன்னுடைய அமைச்சரவை சகா ஒருவரை அதில் இணைத்து கொண்டு மெஜாரிட்டியை பயன்படுத்தி அவருக்கு வேண்டியவர்களை நியமிக்கிற காரணத்தால் தான் இந்த கோளாறு நடக்கிறது என்று நாங்கள் உறுதியாக நாங்கள் சொன்னது இப்போ நிறுவனமாயிருக்கிறது. ஆகவே இந்த கோளாறுக்கு முதல் காரணமே பிஜேபி அரசு உச்சநீதிமன்ற நீதிபதியுடைய ஆளுகையை உள்ளே அனுமதிக்காமல் தன்னுடைய கட்சி தலைவரை ஒரு அமைச்சரை உள்ளே இணைத்ததால் இந்த கோளாறு வந்திருக்கிறது. அதுதான் உண்மை. இது மக்களுக்கு
நேற்று விஆர்எஸ் வாங்கிட்டு இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் நியமனம் பண்ணாங்க. நீங்க அப்போ என் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அது தடை வாங்கிடக்கூடாது.
ஒவ்வொரு காலகட்டத்திலும் மக்கள் விரோத ஜனநாயக விரோத நடைமுறைகளை நாங்கள் தோலுரித்து காட்டுகிறோம், மக்களுக்கு சொல்லுகிறோம், தேவையான நேரங்களில் நீதிமன்றத்துக்கும் செல்லுகிறோம். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதை தொடர்ந்து செய்வோம். இந்த நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரசுடைய நிலைப்பாடு. சட்டத்தின் ஆட்சி நடந்தால் எல்லாம் சரியாக இருக்கும் நம்புகிறோம். அது நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அது நடக்காத பட்சத்தில் மக்களிடத்தில் வருகிறோம்.
எடப்பாடியார் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தேர்தல் பிரச்சாரத்தில் பாருங்க, கொளத்தூர் தொகுதியில் எவ்வளவு போலி வாக்காளர் சேர்த்துருக்காங்க, நாங்க கண்டுபிடிச்சு நீக்கணும்னு சொல்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? திமுக தான் அது உடந்தையா இருக்கிறது, போலி வாக்காளர் சேர்க்கிறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாரு.
நண்பர் எடப்பாடி அவர்கள் அன்னைக்கு எங்கே இருந்தார்?
தமிழகத்தை பொறுத்தவரை.
அந்த கட்சியில் அன்னைக்கு யார் என்ன பண்ணாங்க? அதெல்லாம் புரிஞ்சு பேசுறது நல்லாயிருக்கும். அவருக்கு உண்மை புரியாது. ஏதோ வாக்கில் யாரோ சொல்கிற எழுதி கொடுத்து பேசிகிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் இது போன்ற குற்றச்சாட்டுகளை நாங்கள் உறுதியாகவே நடந்திருந்தால் அதை நாங்கள் எதிர்க்கிறோம். இந்தியா கூட்டணி எதிர்க்கிறது. எங்கள் கூட்டணியின் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சரும் எதிர்க்கிறார். இதெல்லாம் புரிந்து கொண்டு அவர் பேசணும். அவர் ஏதோ தப்பாக ஏதோ பேசுறோம்னு நினச்சி பேசி அவரே மாட்டிக்க வேணாம்னு நல்லது நல்லது.
ஐயா, தமிழ்நாட்டில் வாக்கு திருட்டு நடந்திருக்கா இல்லையா? அதை பற்றி.
அதை பற்றி நாங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறோம்.
பிஜேபி காரர்கள் வெளிமாநிலத்தவரை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இணைப்பதற்கு முயற்சி எடுத்தால் அதை தடுக்க முயற்சி எடுப்போம். எங்களுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் அதை செய்வார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் கட்சி, எங்கள் தோழமை கட்சியுடைய இயக்கங்கள் அதில் மிகுந்த கண்ணுங்கருத்துமாக இருப்போம் என்பதை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
சார், முதலீடுகள் எந்த அளவுக்கு இருக்குது?
தமிழ்நாடு முதல்வர் இது மூன்றாவது முறையாக நான்காவது முறையாக வெளிநாடு செல்கிறார். தமிழ்நாட்டுக்கு இதுவரை கிடைத்திருக்கிற முதலீடு வழியாக லட்சக்கணக்கான நண்பர்கள், இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறுகிறார்கள். புதிய முதலீடு வருவதை நாங்கள் வரவேற்கிறோம். ஒரு முதல்வர் தன்னுடைய கடமையை ஆற்றுகிறார், அவருக்கு வாழ்த்துக்கள்.
பீகார்ல வந்து 11
தமிழ்நாட்டில் வராமல் தடுப்பதுதான் எங்களுடைய முதல் வேலை. அதற்குத்தான் இந்த கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம், மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் கூட்டணியும் காங்கிரஸ் கட்சியும் இந்த வேலையை துரிதமாகவும் வேகமாகவும் செய்து வருவதற்கு அது ஒரு முக்கியமான காரணம். இது மக்களுக்கு விளக்கப்பட வேண்டும். பீகாரில் நடந்த கொடுமை தமிழ்நாட்டு மக்கள் வந்துவிடக்கூடாது, அல்லது மத்திய பிரதேசத்திலேயோ அல்லது மகாராஷ்டிரிலோ இது போல திருட்டு வாக்கு மூலம் ஆட்சிக்கு வந்தவர்களை வந்தது போல தமிழ்நாட்டில் வருவதற்கு முயற்சி எடுக்கிறார்கள் எங்களுக்கு தெரியும். அந்த முயற்சியை எங்கள் இந்தியா கூட்டணி முறியடிக்கும்.
6 லட்சம் பேர் வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்கள வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும் ஒரு முயற்சி நடக்குதுன்னு இடையில் ஒரு செய்தி வந்தது. என்ன நினைக்கிறீங்க?
இது போன்ற நிலவுகளை நாங்கள் தடுப்போம். உண்மையான தமிழ் மக்களை வைத்துத்தான் வாக்கு நடைபெற வேண்டும், தேர்தல் நடக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதை நாங்கள் உறுதியாக நிறைவேற்ற முயற்சிப்போம்.
சார், 2026 தேர்தலில் காங்கிரஸ் தவெக கூட கூட்டணி வைக்க போறதா ஒரு பேச்சுவார்த்தை வருது பரவலா. அதை பத்தி உங்களுக்கு
கடந்த 20 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் தோழமை கட்சிகளோடும் நாங்கள் நல்ல உறவில் இருக்கிறோம். எங்கள் கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்கிறது. பஞ்சாயத்து தேர்தலை தொடங்கி சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் மாபெரும் வெற்றியை காங்கிரஸ் கட்சியும் தோழமை கட்சிகளும் எங்களுடைய கூட்டணி இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று நல்ல ஒரு ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. கூட்டணி விஷயங்களை பற்றி அகில இந்திய காங்கிரஸ் உரிய நேரத்தில் முடிவெடுப்பார்கள். ஆனால் எங்கள் கூட்டணி வெற்றி கூட்டணி என்பதற்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் முற்கனவே சொன்ன போல 3 நல்ல தேர்தல்களை வெற்றி பெற்றிருக்கிறது.
அப்ப
எங்களுடைய கூட்டணியுடைய தலைவர், தமிழ்நாடு கூட்டணி தலைவர், எங்கள் தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவை காப்பதற்கு எடுத்திருக்கிற மாபெரும் முயற்சியில் பீகார் நடந்த அந்த மக்கள் எழுச்சியோடு தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு தோளோடு தோள் நின்று இந்தியா கூட்டணிக்கு, இந்திய மக்களுக்கு வக்கீலாக, வழக்கறிஞராக, மக்கள் உரிமைகளை பெறும் தலைவராக தலைவர் ராகுல் காந்தி இருக்கிறார் என்று தமிழ்நாடு முதல்வர் பேசியதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
தவெக
தமிழ்நாட்டில் எங்கள் கூட்டணி வலுவான கூட்டணி, வெற்றி கூட்டணி, தொடர்ந்து வெற்றியை குவித்துக் கொண்டிருக்கிற கூட்டணி. அதற்கு அடுத்தபடியாக இந்த கூட்டணியின் தலைவர் தமிழ்நாட்டின் ஆளுமையில் இருக்கிறார், முதல்வராக இருக்கிறார். இந்தியாவிலேயே 9.69 விழுக்காடு தமிழ்நாடு சமூக பொருளாதார மேம்பாட்டில் முன்னிலை இருக்கிறது என்று மத்திய அரசே உறுதியளித்திருக்கிறது. தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை காட்டிலும் முதன்மையில் இருக்கிறது ஒன்று. தமிழ்நாட்டில் முதலமைச்சரும் தமிழ்நாட்டுடைய பல்வேறு துறைகளும் கடந்த 4 ஆண்டுகளில் இந்தியாவில் சிறப்பான ஆட்சியை, சிறப்பான திட்டங்கள் நிறைவேற்றிய பெருமைக்கு சொந்தக்காரர்களாக இந்த ஆட்சி இருக்கிறது. இது இந்தியா கூட்டணி ஆட்சி அதற்கு சான்று.
ரைட்டிங்
ஆகவே எங்கள் கூட்டணி மக்கள் நம்பிக்கையோடு, மக்கள் செல்வாக்கோடு தொடர்ந்து 26 வெற்றி பெறும் என்பதை அன்போடு தெரிவிக்கிறேன்.
ஆட்சி.
காங்கிரஸ் கட்சி கூட்டணியை பொறுத்தவரையில் ஆட்சி சேர்வது குறித்த கருத்துக்களை பொறுத்தவரையில் தனிப்பட்ட யாரும் இதை பற்றி பேசுவதற்கு ஆன உரிமை இல்லை. ஒன்று, தனிநபர்கள் அவருடைய விருப்பத்தை சொல்லலாம். ஆனால் அது சொல்ல வேண்டிய இடம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைமை. கூட்டணி ஆட்சியில் பங்கு என்ற கொள்கை முடிவுகளை எல்லாம் எங்களுடைய மத்திய தலைமை மட்டுமே எடுக்க அதிகாரம் பெற்றவர்கள் என்பதை நான் மிகுந்த அன்போடு சொல்ல விரும்புகிறேன்.
ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து 2026இல் மீண்டும் காங்கிரஸ் கிடைக்குமா சார்?
இப்பொழுது தேர்தல் நடைபெறவில்லை. தேர்தல் வரும்போது எந்தெந்த தொகுதிகளை காங்கிரஸ் பெற வேண்டும் என்று காங்கிரஸ் தலைமை அதற்கென்று ஒரு அமைக்கப்பட்ட குழு பேசி முடிவெடுக்கும். எங்கள் கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை. நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். அனைவரும் சென்று வென்று தமிழகத்தில் மீண்டும் இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறோம்.
ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி திமுக வந்து டோர் பை டோர் போய் பார்த்துட்டு இருக்காங்க. இதை காங்கிரஸ் எப்படி பார்க்குது?
எங்கள் கூட்டணி கட்சி பல்வேறு கட்சிகள் இருக்கிற போது ஒவ்வொரு கூட்டணிக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது, ஒரு செயல்பாடு இருக்கிறது. அந்த செயல்பாடுகள் அவர்கள் ஒரு செயல்பாட்டை செய்கிறார்கள், அதை வரவேற்கிறோம். இப்போ நாங்கள் இப்போ இந்த வாக்கு திருட்டு ஊரெல்லாம் கூட்டம் போடுறோம், பப்ளிக் மீட் நடத்துகிறோம், வீடாக பார்க்குறோம், கையெழுத்து வாங்குகிறோம். இது மாதிரி பல விஷயங்கள் நாங்களும் செய்கிறோம். அது ஒவ்வொரு கட்சிக்கும் உள்ள செயல்பாடுகளை வரவேற்கிறோம். எங்கள் கூட்டணி எப்படியாவது பலப்பட வேண்டும், பலப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே நாங்கள் மிகுந்த கண்ணும் கருத்துமாக இருக்கிறோம்.
சார், அது வந்து உட்கட்சி பூசல் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் வெளியே வருது.
ஒரு பூசலும் கிடையாது. செல்வ பெருந்தகை அவர் வந்து உண்ணாவிரதம் இருப்பதை ஒரு நல்ல காரணம் உண்ணாவிரதம் இருந்தார். அந்த உண்ணாவிரதத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று அவர் தான் வேண்டுகோள் விட்டார். அவர் தான் போய் இன்றைக்கி போய் அகில இந்திய காங்கிரஸ் செயலாளரும் அவரும் போய் இன்றைக்கி அவரை பிடிச்சி வச்சாங்க. அதனால் பார்க்கல அர்த்தமா என்ன? அவர் எங்கள் நண்பர் பண்ணுறாரு. ஒவ்வொரு எம்பி எம்எல்ஏ ஒரு சில கருத்துக்களுக்காக காரணங்களுக்காக போராட்டம், உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், வழக்கம்தான விஷயம். ஒரு தமிழ்நாடு தலைவர் என்ற முறையில் அவருடைய கடமை இன்றைக்கு ஆற்றியிருக்கிறார். ஒன்றும் சந்தேகம், எந்த கருத்து வேறுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது.